இனி அடுத்த திவ்யதேசம் அறுபத்தி ரெண்டாவது திவ்யதேசம் இது. இப்ப நாம பார்க்குற இந்த ரெண்டு திவ்யதேசமும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. சென்னையிலிருந்து திருக்கடன்மல்லை மகாபலிபுரம் போகிற வழி, அதன் வழியில் இந்த இடத்துக்கு நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிண்டு கேளிக்கையெல்லாம் பார்க்கறதுக்காக எல்லாரும் போயிருப்பா. நேர் எதிர்த்தாப்புல இருக்கு. ஆனால் அந்த பெருமாள் இருக்காரான்னு கேட்டால் தெரியாதுன்னுடுவா. ஒரு சிலருக்கு மட்டும் தெரியும். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ தள்ளி போயிட்டு இருக்கோ அவளுக்கு நன்னா இந்த பெருமாளை தெரியும். நித்திய கல்யாண பெருமாளாய் ஆதி வராக பெருமானா எழுந்துள்ளிருக்கார். திரு எட எந்தை, எந்தை என் தந்தை, எந்தை எனக்கு பெருமான் உபகாரகன். இட இடது பக்கத்தில் திரு மகாலட்சுமி தேவியை இடது மடியிலே உட்கார்த்தி வைத்துக்கொண்டு வராக பெருமாளாய் நித்திய கல்யாண பெருமாளாக இருக்கிறார். திருவிடவெந்தை அப்படின்னா இடது மடியிலே திருவ வச்சிருக்காருன்னு அர்த்தம். இதே போல மகாபலிபுரத்துக்கு போனேன்னா பெரிய பெருமாள் சன்னதிக்கு, திரு ஸ்தலசேன பெருமாள் சன்னதிக்கு வெளியில வந்து பின்னாடி போனா திருவலவெந்தைன்னு பெருமாள் இருக்கார். அந்த பெருமாள் வராக பெருமாள் தேவியை வலது திருமடியில வச்சுருப்பார். அதனால அது திருவலவெந்தை. இங்கே சேவிச்சுன்னா திரு இடவெந்தை. வர்ண கலாபத்தோடு அந்த பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். திருவிடவெந்தை பெருமாள் இங்கு எப்படி வந்தார்னு சரித்திரம் பார்ப்போம். இந்த க்ஷேத்திரத்துக்கே கிரகஸ்தாசிரமம் தான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா கல்யாணத்துக்கு நாலு ஆசிரமம் சாஸ்திரம் ஒத்துன்னு இருக்கோம் இல்லையோ, பிரம்மச்சரியாசிரமம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தாசிரமம், சன்னியாசாசிரமம்னுட்டு. அதில் கிரகஸ்தர்களாகணும்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ கண்டிப்பாக பெருமாளை சேவிக்க வேண்டும். மேகநாதன் என்று ஒரு அசுரன் இருந்தான். அவனுடைய பிள்ளை பலி சக்கரவர்த்தி. அந்த பலியை தேவர்கள் அசுரர்களுடைய யுத்தம் நடக்கும்போது எங்களுக்காக ஜெயிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக பலி மகாராஜாவை கேட்டான். அவன் வரலேன்னு மறுத்தான். கடைசியா தேவர்கள்லாம் நைய புடைக்க அசுரர்கள்லாம் தோத்துட்டார்கள். மறுபடியும் வந்து மாலி பலியினிடத்திலே பிரார்த்தித்தா அவன் போய் தேவர்களையெல்லாம் ஜெயித்தான். ஜெயிச்சதுனால இவனுக்கு தோஷம் வந்துடுத்து. அந்த தோஷத்தை போக்குறதுக்கு இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தான். வராக பெருமாளாக பலி சக்கரவர்த்திக்காக சேவை சாதித்து அன்றிலிருந்து இன்னி வரைக்கும் எழுந்துருளி இருக்கிற பெருமாள். இது ஒரு சரித்திரம். இப்போ மற்றொரு சரித்திரம் பார்ப்போம். குனின்னு ஒரு முனிவர். அந்த முனிவருக்கு கல்யாணம் ஆச்சு. அவனுக்கு ஒரு மகள் பிறந்தாள். அந்த மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு பார்த்தார். காலவர்னு ஒரு ரிஷி. காலவ ரிஷிக்கு மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். காலவருக்கும் இவருடைய மகளுக்கும் முன்னூத்தறுபது பெண்கள் பிறந்தனர். அவருக்கு ஆனால் கையில காசு இல்லை. முன்னூத்தறுபது பேருக்கு எப்படி மாப்பிள்ளை தேடி என்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, இதெல்லாம் ஒன்றும் நடக்கிறாப்பில் இல்லையே. ஒரு பெண்ணை பெற்று கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள போரும் போருன்னு இருக்கு. முன்னூத்தறுபது பெண்களுக்கு எப்படி கொடுக்க? எல்லாரும் சேர்ந்து ஒரே உபதேசம் தான் பண்ணா போம், நேர திருவிடவந்தைக்கு போய் அந்த பெருமாள் திருவடியில் விழும், அவர் பார்த்து பொண்களுக்கு ஏதான ஏற்பாடு பண்ணுவார். சரி, இங்கு வந்தார். இங்கே அமர்ந்து தபசு புரிந்தார். பெருமானும் ஆச்சரியமான ஒரு மாப்பிள்ளை வடிவத்தை எடுத்துட்டார். நல்ல வாலிப பருவத்தோட ஒரு பிள்ளையா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறீரான்னு கேட்டார். அந்த சுவாமி முதல்ல எந்த பெண்ணேன்னு சொன்னார்.
முன்னூத்தறுபது பேர்னா வச்சுட்டு இருக்கார். அதனால எந்த பெண்ணேன்னா சரி, நான் முதல் நாள் ஒரு பிள்ளையா வந்தார், கல்யாணம் பண்ணிவிட்டார். முதல் பெண்ணு கல்யாணம் பண்ணிவிட்டார். அடுத்த நாள் நித்திய கல்யாண பெருமாள் திரும்ப வந்தார், ரெண்டாம் பெண்ணை பண்ணிக்கிறேன்னார். மூணாம் நாள் திரும்ப வந்தார், மூணாவது பெண்ணை பண்ணிக்கிறேன்னார். முன்னூத்தறுபது நாளும் சுத்தி சுத்தி வந்தார். முன்னூத்தறுபது பெண்ணையும் கல்யாணம் பண்ணிவிட்டார். கல்யாணம் ஆயிடுத்து. முன்னூத்தி அறுபது பேர் இருக்காளோ இல்லையோ, இப்போ அவர்கள் அத்தனை பேருக்கும் வீடு கட்டுறதா, அத்தனை பேருக்கும் தனிக்கோயில் நாச்சியார் சன்னதியா? கடைசி நாள் அன்னைக்கு கடைசி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறச்சே மொத்த பேரையும் ஒரே நாச்சியாரா மாத்தினார் பெருமாள். அதனாலதான் அந்த தேசத்து நாச்சியாருக்கு அகிலவல்லி நாச்சியார்னு பேர். அகிலம்னா எல்லா மூல்யம், எல்லா பெண்களையும் ஒரே மணப்பெண்ணாக ஆக்கி திருக்கல்யாணம் புரிந்து கொண்டு நித்திய கல்யாண பெருமாள் முன்னூத்தறுபது நாள் நித்தியம் கல்யாணம் பண்ணிட்டாரே, நித்தியமே கல்யாணம் பண்ணதுனால நித்திய கல்யாண பெருமாள். ஆருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அங்கே போய் பெருமாள் தாயார் இடத்துல பிரார்த்தித்து கொண்டு அவர்கள் புஷ்பமாலையெல்லாம் கொடுக்குறா. அந்த இடத்த வலம் வரணும், இத்தனை நாள் கழிச்சு இப்படி வரணும்னு அர்ச்சக சுவாமிகளே சொல்லி வைப்பா. அப்படி பண்ணோம்னா முந்நூற்றறுபது பேரை கல்யாணம் பண்ண பெருமாள் கண்டிப்பாக நமக்கும் பண்ணி வைப்பார்னு அர்த்தம். நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை நம்மளை அவரே பண்ணிவிட்டார், ரொம்ப நல்லதாக போச்சு, தாராளமாக நல்லதாக போச்சு தானே. இப்போ யாரையோ போய் கழுத்தை நீட்டி விட்டு வாழ்நாள் முழுக்க என்னன்னு தேடிட்டு இருக்கிறதே, உண்மையான அர்த்தம் என்ன? இப்போ இந்த முந்நூற்றறுபது பேரும் ஜீவாத்மாக்களுக்கு பிரதிநிதிகள், ஆத்மாக்களெல்லாம் பெண்கள். பெருமாள் ஒத்தந்தான் புருஷோத்தமன். பெருமான்கிற அழகிய மணவாள பெருமாள் ஆத்மாக்களான பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் இந்த ஊரில் விஷயமே. அதனுடைய அடிப்படை கருத்தே ஜீவாத்மாக்கள் எல்லாம் பெண்கள், பெருமாள் புருஷோத்தமன், அவர் தான் நம்ம அத்தனை பேரையும் கைத்தலம் பத்துகிறார். ஏதோ ஒரு ஆண்டாள் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாள் கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு பத்மாவதி தாயார் ஆசைப்பட்டாள்னு கேள்விப்படுறோம். அர்த்தம் அத்தோட முடிஞ்சு விடாது. நம்ம அத்தனை பேருக்குமே அதே ஆசை தான். நம்ம எல்லாருமே பெண். இந்த ஒரு பக்கம் உட்காந்து புடவை கட்டின்னு இருக்கிறவா மட்டும்லாம் இங்கே பெண் இல்லை. என்ன வேட்டி உடுத்திருந்தாலும் சொக்கா போட்டிருந்தாலும் கால்சராய போட்டிருந்தாலும் மொத்த பேரும் பெண். ஒருத்தரே ஒருத்தர் நித்திய கல்யாண பெருமாள் தான் ஆண், வெறும் ஆண் இல்லை, புருஷோத்தமன், உத்தமனான பெருமான். அப்ப அவர் தான் ஒவ்வொருத்தரையும் திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார். சாமானிய கல்யாணம் நடக்கிறச்சேவே நிஜமா கல்யாணம் நடந்தது முன்னூத்தி அறுபது கல்யாணம் நித்திய கல்யாண பெருமாளுடைய சன்னதி. இங்கே பெருமான் தன்னுடைய ஒரு வலது திருவடியை கீழே வச்சுருக்கார், ஆதி வராக பெருமாள். இடது திருவடியை மேலே தூக்கிட்டு இருக்கார். ஆதிசேஷன் அந்த திருவடிக்கு கீழே, ஆதிசேஷனும் அவனுடைய பத்னியும் இருந்து அவர்களுடைய தலையில தான் இடது திருவடியை பெருமாள் வச்சுருக்கார். அப்போ ஒரு திருவடியோ நிற்கிற திருக்கோலம் அது. பூமியில ரெண்டு திருவடியும் பதியலை, வலது திருவடி மட்டும்தான் பூமியில பதிஞ்சிருக்கும். இடது திருவடியை மேல் நோக்கி வச்சுருக்கார். திருமங்கையாழ்வாருடைய பாசுரம், திவழும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்த அவளும் நின் நாகத்திருப்பதும் அறிந்தும் ஆகிலும் ஆசைவிடாளாள் குவளையங்கண்ணி கொல்லியம்பாவை சொல்லு நின் தாழ்நயந்திருந்த இவளை உன்மனத்தால் என்ன நினைந்திருந்தாய் இடவெந்த எந்த பிரானே. இந்த பெருமானுடைய கன்னத்துல எப்பவும் மை தீட்டியிருக்கும்.
கல்யாணம் பண்ற அன்னைக்கு மாப்பிள்ளைக்கு மை தீட்டுவாளோ இல்லையோ, நித்திய இவ தான் நித்திய கல்யாண பெருமாளாச்சே, அதனால நித்தியமே இந்த பெருமாளுக்கு மை தீட்டிருப்பா. சேவிச்சா நிஜமாவே நம்மளே இப்போ கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு தோன்றாப்புல தான் பெருமாள் எழுந்துள்ளிருப்பார். வராக பெருமான் பிரளய சமுத்திரத்திலிருந்து பூமாதேவி இடந்தெடுத்தவர் நம்மை சம்சார சாகரத்திலிருந்தும் கண்டிப்பாக தூக்கி விடுவார். நித்திய கல்யாண பெருமாளை சேவித்து கொண்டோம். வராக தீர்த்தம், கோமளவல்லி நாச்சியார் அகிலவல்லி தாயார் கல்யாண தீர்த்தம், கல்யாண விமானம், காலவ ரிஷிக்கனுடைய முன்னூத்தறுபது புதல்விகளை கல்யாணம் பண்ணிக்கொள்ளவே இவ்விடத்தில் பெருமாள் எழுந்துள்ளிருக்கிறார். காரார் குடந்தை கடிகை கடன்மல்லை ஏறார் பொழில்சூழ் இடவந்தை நீர்மலை, திருவிடவெந்தை நீர்மலை பக்கத்துல பக்கத்துல திருமங்கை ஆழ்வாரும் பாடினார். ஆழ்வாருக்கு நாயிகா பாவம். நாயிகா பாவம்னா பெண் தன்மேல பத்து போஷரங்கள் பாடியிருக்கார். ரெண்டாம் பத்து ஏழாம் திருமொழியில் திவழும் வெண்மதி போல் திருமுகத்தறிவை நாச்சியார் பரகால நாயகி. நம்மாழ்வாருக்கு நாயிகா பாவம்னா பராங்குஷ நாயகின்னு பேர். திருமங்கை ஆழ்வாருக்கு நாயிகா பாவம்னா பரகால நாயகின்னு பேர். ஏன்னா நம்மாழ்வாருக்கு இயற்பெயர் பராங்குஷன், திருமங்கை ஆழ்வாருக்கு இயற்பெயர் பரகாலன். அவளுக்கு நாயிகா பாவம் வந்ததுன்னா பரகால நாயகி பராங்குஷ நாயகின்னு சொல்லுவா. நாயிகா பாவத்திலேயே மூன்றாக பாடுவார்கள். மகள் தலைவியாக பாடுவா, காதலியாக, மகளுடைய தாயாராக பாடுவார், மகளனுடைய தோழியாக பாடுவார்கள். இப்படி மூணு நிலை இவரே தான், வேற ஆறு ரெண்டாவது அதிகாரியே கிடையாது. பாடுறதே ஆழ்வார் ஒருத்தர் தான். அவரே ஆணா பாடிப்பார், அவரே காதலியா பாடிப்பார், காதலிக்கு அம்மாவா பாடிப்பார், காதலிக்கு தோழியா பாடிக்கொள்வார். இந்த பத்து பாசுரங்கள் தலைமகள் காதலியனுடைய தாயார் பாடுகிற பாசுரம். பெண்ணை கொண்டு போய் இந்த திருவிடவந்த பெருமாள் முன்னாடி சேர்த்துடுறா. பெண்ணை விட்டுட்டு உன் மனத்தால் என்ன நினைந்திருந்தா இடவந்த எந்த பிரானே, இந்த பெண்ணை பற்றி உன்னுடைய மனசால் என்ன நினைச்சிட்டு இருக்கே, நாங்கள் என்ன நினைச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை, நீ என்ன நினைத்திருக்கிறாயோ அதுதான் இந்த பெண்ணுக்கு நடக்க போகிறது அப்படின்னா அவர் தான் நித்திய கல்யாணம், நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை. அறுபத்தி ரெண்டாவது திவ்ய தேசம் முற்று பெற்றது.